எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வக்ர நிவர்த்தி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். அதே தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9:15 சனி பகவான் மீன ராசியில இருந்து மீன ராசியிலே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் இப்ப என்ன கண்டிஷன் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 332 டிகிரியில மீன ராசியில, அதாவது குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி, பூருட்டாதி நட்சத்திரம் அதாவதுன்றது 4ஆம் பாதத்துல குருவுடைய ராசியில குருவுடைய நட்சத்திரத்துல இப்ப சனி பகவான் மீன ராசியில வக்ர நிலையில இருந்து நிவர்த்தி அடைகிறார். அப்ப சனி பகவான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கே அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணினாலும் அதுக்கு பலன் கொடுக்குறவர் சனிதான், கெட்டது பண்ணினாலும் அது உடனே பாவத்தை கொடுக்கறதும் சனிதான். அதுக்கு தான் சொல்லுவாங்க, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நவகிரகத்திலேயே லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அதாவது நேர்மையான கிரகம். அதனால தான் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அது உடனே செயல்படுத்திடுறார். அப்ப இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலத்துல பொதுவாகவே அதாவது உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார்? விருச்சக ராசியாதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் செவ்வாய் தான் உங்களுடைய ராசியாதிபதி. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான் மங்களக்காரகனா இருந்தாலும் இந்த விருச்சக ராசிக்கு வரக்கூடிய அந்த சிம்பல் இருக்கு பார்த்தீங்களா, அது என்னன்னா தேள், விசசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க எங்கேயாவது போகும்போது நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் நின்று போகிறதே நல்லது தான் சொல்கிறாங்கல்ல. அதாவதுன்றது என்ன, நாக்கு விஷம் மாதிரி, விஷசொல் அப்படின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தேளு தான் உங்களுடைய ராசிக்கு உண்டான அந்த சிம்பிள். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை அது கெட்டதாக இருந்தால் கூட சிந்திச்சு யோசனை பண்ணி ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாகவே முடியும்.
நல்ல காரியமாக இருந்தால் கூட அது எடுத்தமோ கமுத்தமோ அப்படின்னு செஞ்சால் கண்டிப்பாக அது தடையாக இருக்கும். ஒரு விஷயத்தை சிந்திச்சு செயல்படுங்கன்னு நான் சொல்லுவேன் இந்த விருச்சக ராசி. பொதுவாக சரம் திறம் உபயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இப்போ உங்களுடைய ராசி என்னன்னு பார்த்தா திறம் ராசி. திறம் ராசி அப்படின்னா திறமைக்குண்டான ஒரு ராசி. அப்படின்னா என்ன அர்த்தம்? சொந்த காலில் நிற்பீங்க, சொந்த உழைப்பு நம்பி வாழ்ந்து காட்டுவீங்க, மற்றவங்களோட உழைப்பு எதிர்பார்க்க மாட்டீங்க, மற்றவங்களுடைய அதாவது சப்போர்ட் எதிர்பார்க்க மாட்டீங்க. உங்களால தான் மற்றவங்களுக்கு ஒரு ஆதாயம் பெனிஃபிட் இருக்குமா தவிர, ஆனால் மற்றவங்களோட ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. விருச்சக ராசிக்காரன் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எப்பயுமே தன்னம்பிக்கையோட போராடக்கூடிய ராசி யாருன்னா விருச்சக ராசி தான். அதாவது அதுதான் சொல்லுவாங்க விஷம், தேளுக்குண்டான ஒரு ராசி. அதே மாதிரி வந்து பார்த்தா இந்த பஞ்சபூதத்துல உங்களோட ராசி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நீர் ராசி. நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து நீர் ராசி. பொதுவாகவே நீர் ராசி அப்படின்னா எப்பயுமே மற்றவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ராசி தான் நீர் ராசி. இப்போ நீர்னா ஜலம், தண்ணி. தண்ணின்றது இப்போ யூஸ் பண்ணாதவங்க யாரும் கிடையாது. எந்த மதமாக இருந்தாலும் அது எந்த ஆண் பெண் குழந்தைங்க வயசானவங்க இது மாதிரி எந்த இதில் இருந்தாலும் முக்கியமாக தேவைப்பட வேண்டியது நீர். அந்த நீர் ராசி உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ராசின்னு சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த உடல் உறுப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல எதை சார்ந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்பு பகுதிக்கு உண்டான ராசி. இப்ப மேக்சிமம் விருச்சக ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மார்பக சார்ந்த ராசி நம்ம ஏன் சொல்றோம்னா அதாவது ஒரு சிலருக்குன்றதை விட பலருக்கு பாருங்க, அதாவது மார்பகத்தை சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நெறி கட்டிக்கிச்சு, மார்பு பகுதியில் பிரச்சனை, மார்பு புற்றுநோய், ரெண்டாவது இது மாதிரி அதாவது வந்து மார்பு சார்ந்த ஒரு ப்ராப்ளங்கள் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது பிரச்சனை என்னன்னு தெரியாமலே நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. நவகிரகம் அப்படின்றது 9 கிரகங்கள் இருந்தாலும் 12 ராசிகளுக்கு எந்தெந்த உடைய ராசிக்கு எந்தெந்த உறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்க ராசிக்கு கொடுத்துருக்கிறது மார்பு பகுதி. அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது தெரியாத விஷயங்கள் கூட இப்போ தெரிஞ்சு அதுக்கு தகுந்த ஒரு ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக போய் உங்களுக்கு நல்லாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் கூட பொதுவாகவே இன்னைக்கு நீங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஆஞ்சநேயரை கும்பிடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஏன்னா இன்னைக்கு உங்களோட ராசிக்கு ஆஞ்சநேயருடைய கடவுள் வழிபட்டா நிச்சயமா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒருத்தருக்கு வெளிநாடு போகலாமான்ற எதிர்பார்ப்பு, ஒருத்தருக்கு இங்கேயே இருந்தால் தொழில் தொடங்கலாமான்ற எதிர்பார்ப்பு, ஒருத்தருக்கு என்ன வேலை செஞ்சால் நல்லா இருக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒருத்தருக்கு எப்போ கல்யாணம் ஆகுன்ற எதிர்பார்ப்பு, ஒருத்தருக்கு எப்போ குழந்தை தடை விலகும் புத்திர பாக்கியம் கிடைக்கின்ற எதிர்பார்ப்பு, ஒருத்தருக்கு சொந்த வீட்டில் எப்போ உட்காருன்ற எதிர்பார்ப்பு, இது போல பலருக்கு பல எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் ஆனால் விருச்சக ராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ரெண்டு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு எப்பயுமே மனசளவில் நிறைஞ்சிருக்கும். அதில் முதல் விஷயம் என்னன்னா, அதாவது ஒருத்தர்கிட்ட போய் கை ஏந்தி நிற்கக்கூடாது, கை கட்டி வாழக்கூடாது, மற்றவங்களுக்கு பதில் சொல்கிற இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரில இந்த விஷயத்துல தீவிரமாக இருப்பீங்க. அப்போ அப்படி இருந்தாலும் வாழ்க்கையில போராடக்கூடிய ராசி யாருதுன்னா இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஒருத்தர் கையேந்தி நிற்கக்கூடாது, ஒருத்தருக்கு அடிமையாக வாழக்கூடாது, மற்றவங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா அடிமையே இருக்கக்கூடாது, கஞ்சி குடிச்சா கூட சொந்தமாக குடிக்கணும், நிம்மதியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருப்பீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சொந்த வீட்டில் உட்காந்துட மாட்டோமா, ஒரு சொந்த தொழிலில் சாதிச்சிட மாட்டோமா, சொந்தமாக ஒரு வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிட மாட்டோமா, இல்லை தொழிலில் சாதிச்சிட மாட்டோமா, நாலு காசு சேமிச்சிட மாட்டோமா, நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படாமல் வாழ்ந்து காட்டிட மாட்டாங்களா, இது போல எதிர்பார்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு. எப்பயுமே உங்களை பத்தி மட்டுமே நீங்க சிந்திக்காம குடும்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய ராசி எனக்கு தெரிஞ்சு விருச்சக ராசி தான். புரியுதுங்களா? ஏன்னா இப்போ வரைக்குமே அம்மா முக்கியம், அப்பா முக்கியம், அண்ணன் தம்பி முக்கியம், சகோதரன் சகோதரி முக்கியம், மனைவி மக்கள் முக்கியன்ற மாதிரி குடும்பத்துக்காகவே ஓடக்கூடிய ராசி விருச்சக ராசி. இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தா உங்களுக்கு சனி பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடம் அப்படின்னா பஞ்சம சனியா இருக்கிறார். பஞ்சம சனியா இருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 100க்கு 80 85% உங்களுக்கு சனி பகவான் இப்ப நல்லதை மட்டும் தான் பண்ணுவார். ஏன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு சனி பகவான் வந்து நல்லா இருக்கும்போது முன்னாடி வந்தாருன்னா நல்லது கொடுப்பாரு, சரிங்களா? அதே ஒரு சனி பகவான் வந்து அவங்க நேரம் வந்து கட்டான்றது கெட்டு போச்சு அப்படின்னா வக்கரம் அடையும் போது இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். இப்போ உங்க நேரம் பார்த்தீங்கன்னா ஜூலை மாசம் 13ஆம் தேதியிலிருந்து இந்த நவம்பர் 28 வரைக்கும் நிச்சயமா உங்களுக்கு நல்லா இல்லை, ரொம்ப பிரச்சனையா இருந்திருக்கும். வேலையில சிக்கல், பண கஷ்டம், உடல் உபாதைகள், வளர்ச்சி இல்லாம, அதாவது ஒரு நிம்மதி இல்லாத போராடி இருப்பீங்க. நான் சொல்றதை நல்ல மைண்ட் வச்சுக்கோங்க. ஜூலை மாசம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சனி வக்கரத்துல வந்தார் பாத்தீங்களா? அந்த காலகட்டத்துல இந்த 4.5 மாத காலம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ஆனா இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது, நீங்க பயப்படவே தேவையில்லை. அப்படி இதெல்லாம் இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் என்னென்ன மாற்றம் நடக்கும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல மண்மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தடைகள் விலகும். எங்க அப்பா கையெழுத்து போடல, எங்க அண்ணன் தம்பி ஒத்துக்கல, எங்க அக்கா தங்கச்சி பிரிக்கிறதுக்கு சம்மதிக்கல, என் சொத்துல வெள்ளைங்கம் இருக்குது, எனக்கு சொத்து வருமா, என் சொந்தம் எனக்கு தேடி வருவாங்களா, என்னோட உறவுகள் சப்போர்ட் பண்ணுவாங்களா, அது மாதிரி சொத்துக்கு சம்மந்தப்பட்டது, உறவுகளுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இதுக்கு மேல உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதாவது உறவுகள் நீடிச்சு வருவாங்க, சொத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தடைகள் விலகும்னு சொல்றேன். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு, வெளி மாநிலம், அது போக இந்த மாதிரி வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டைம்ல உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இப்ப நீங்க முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்ப நீங்க முயற்சி பண்ணுங்க, அந்த தடைகள் கண்டிப்பா விலகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க நினைச்சிருப்பீங்க, அது இறங்கியிருப்பீங்க, முயற்சி எடுத்திருப்பீங்க, தடையா இருக்கும். இப்ப நீங்க நினைச்சீங்கன்னா தடை விலகும். ரெண்டாவது, குருவா இருந்து சொல்லி கொடுக்குற இடத்துல இருக்கீங்களா, இதுக்கு மேல உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். நான் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க, கத்து கொடுக்குறேன், மற்றவங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் ஒரு முன்னுதாரணமா இருக்கிறேன், ஆனா நான் நல்லா இல்லைன்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பாதை காட்டியிருக்கு. பழக்கப்பட்ட பாதைக்கும் பழக்கம் இல்லாத பாதைக்கும் வித்தியாசம் இருக்கு. இதுக்கு முன்னாடி பழக்கம் இல்லாத பாதையில பயணம் பண்ண மாதிரி, இப்ப பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்ற மாதிரி நிச்சயமா உங்களோட பயணம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டு இந்த அரசியல் எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படி நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் உங்க சுய ஜாதகம் உங்களுக்கு நல்லா இருக்காரா? ரெண்டாவது புத்திரஸ்தானம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா இண்டிவிஜுவலா உங்களுக்கு 5ஆம் இடம் உங்க ஜாதகம் நல்லா இருக்கா, மற்றும் திருமணம் நல்லா இருக்கா அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடம் நல்லா இருக்கா அப்படின்றது ஒவ்வொருத்தருக்குமே. ஏன்னா பொது பலன் நம்ம என்ன சொல்றோம், ராசி அடிப்படையா சொல்றோம். ஆனா ஜாதகம் பார்க்கும்போது லக்னத்தை அடிப்படையா சொல்றோம். அப்ப அரசியல் நல்லா இருக்கணும்னா சூரிய பகவான் நல்ல நிலைமையில் இருக்காரா, கடன் பிரச்சனை தீரணும்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்காரா, புத்திர பாக்கியம் கிடைக்கும்னா 5ஆம் இடம் நல்லா இருக்கா, மற்றும் வந்து திருமண வாழ்க்கை நல்லா இருக்கான்னா 7ஆம் இடம் நல்லா இருக்கா, இது எல்லாமே இண்டிவிஜுவலா நீங்க பார்த்துக்கணும். சரிங்களா? ஆனா அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு விருச்சக ராசிக்காரங்களுக்கு சாதிக்க பிறந்த ராசி விருச்சக ராசி. நிச்சயமா இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் கல்வியில மாற்றம் கிடைக்கும், மனக்கசப்புகள் சரியாகும், குடும்ப குழப்பங்கள் கண்டிப்பா ஓரளவுக்கு தீரும். குடும்பத்துக்குள்ளார நிச்சயமா வந்து நீங்க தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா சனி வக்கரத்தில் இருக்கும்போது ஒரு 4.5 மாச காலமா ரொம்ப போராடிட்டீங்க, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம். இதுல மெயினா கொடுத்தது பண கஷ்டம், உடல் உபாதை. இது எல்லாமே இப்ப சரியாகக்கூடிய ஒரு தருணம். பிள்ளைங்களுடைய பத்தியோ, பிள்ளைங்களோட படிப்பு பத்தியோ, பிள்ளைங்களோட ஹெல்த் பத்தியோ நீங்க கவலைப்படவே வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் இன்னும் அன்னோனியம் பெருகும்.
காதல் விவகாரம் எல்லாம் தடைகள் விலகும். மற்றும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் முழுக்க முழுக்க இதுக்கு மேல நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் விருச்சக ராசிக்கு இதுக்கு மேல உங்களுக்கு நல்லதா இருக்க போறீங்க. நீங்க வாழ்ற இடத்துக்கு வந்துட்டீங்க, வாழ போறீங்க. நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்றதை சொல்லுங்க. சரிங்களா? மற்றும் ஜாதகத்துக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தா கண்டிப்பா நீங்க ஒரு ஜாதகத்தை எனக்கு அனுப்பி வைங்க, உங்களுக்கு நான் பார்த்து சொல்றேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா பொதுவான ஒரு டவுட்டு கேள்விகள் இருந்தால் கால் பண்ணுங்க, உங்களோட டவுட்டை நான் கிளியர் பண்றேன். சரிங்களா? மற்றும் உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலிகள் நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.